ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கம். இன்று குரோதி தமிழ் வருடம் வைகாசி மாதம் 2ஆம் தேதி 15/5/2024 மே மாதம் புதன்கிழமை. இன்று அஷ்டமி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணிலிருந்து 1:30 வரை. குளிகை காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை 5:54. இன்றைய திதி இன்று காலை 7:40 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை 6:12 வரை ஆயில்யம், பின்பு மகம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை 7:40 வரை வனிசை, பின்பு இரவு 8:23 வரை பத்திரை, பின்பு பவம். இன்றைய சந்திராசிரமம் கேட்டை மூலம். இருவருக்கும் சந்திராசிரமம், கொஞ்சம் கவனமாக இருங்கள். இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக இருப்பது சிறப்பு என்று உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களில், தேவையில்லாத செயல்களில், தேவையில்லாத விவாதங்கள் பண்ணி பிரச்சனைகள் இருப்பதை விட அந்த காலகட்டங்களில் அமைதியாக இருப்பது உங்களுக்கு சிறப்பு. அமைதியே சிறந்த முறை. அதனால் கொஞ்சம் அமைதியை கடைப்பிடிங்க. அந்த அமைதி கடைப்பிடித்தாலும் உங்களுடைய ஒரு உறவினர்கள் உங்களுடைய தொழில் சார்ந்த இடங்களில் உங்களுக்கு அந்த அமைதியால் சில ஒரு மதிப்பும் மரியாதை உயரும். அதே சமயத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை பேசாமல் அமைதியாக இருப்பது உங்களுக்கு பல பிரச்சனைகள் வந்து நீங்கள் தவிர்க்க முடியும். அதனால் அந்த அமைதி நிறைந்த ஒரு அமைதியான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் தரங்களும் நஷ்டத்தை கொஞ்சம் சந்திக்கக்கூடிய நாளாக இருக்க போகிறதுனால கொஞ்சம் பிஸ்னஸ் மேன் தொழிலாளர்கள்லாம் கொஞ்சம் உங்களுடைய தொழிலை கொஞ்சம் கவனமாக விழிப்போடு இருந்ததுன்னா கொஞ்சம் உங்களுடைய நஷ்டத்தை தவிர்க்கலாம். அதனால் சில விஷயங்கள் உங்களுக்கு இந்த நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கிறது. கொஞ்சம் கவனமாக இருங்கள், விழிப்புணர்வாக இருக்கிறது நல்லது. மிதுராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே உங்களுக்கு உங்கள் மேலே கொஞ்சம் பாசமாக இருப்பாங்க. நீங்கள் நாட்டு பாசமாக இருக்கக்கூடிய ஒரு பாச போராட்டமான நாளாகவும் பாசத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும்போது உங்களுக்கு என்ன தான் பாசம் இருந்தாலும் அதை தொழிலிலும் வியாபாரத்திலும் அந்த பாசத்தை பிணைப்பை காமிக்காதீங்க. பாசம் நிறைந்த ஒரு நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது. கடகராசி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செயல்களை செய்யக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. நீங்கள் எந்த செயல் செஞ்சாலும் அது ஒரு நன்மையிலும் நல்ல செயலாக கண்டிப்பாக முடியும். அடுத்தவங்களுக்கு பயனுள்ளதாக முடியக்கூடிய ஒரு நாளாக இருந்து உங்களுக்கு 8ல் சனி பகவான் இருக்கார். கொஞ்சம் செயல்களை கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. சிம்மராசி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாராட்டு இந்த நாளாக அமைப்பது உங்களுக்கு நீங்கள் செய்கின்ற விஷயங்கள் வந்து பரவாயில்ல, எது பக்கம் செஞ்சுட்டு உங்களுக்கு ஒரு பாராட்டும் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைப்பது உங்களுக்கு. உங்களுக்கு ஏழில் வந்து சனி பகவான் இருக்கறனால கொஞ்சம் சில விஷயங்களை கொஞ்சம் கவனமாக கையாளுங்கள். எல்லா விஷயங்களையும் நீங்கள் ஒரு பாராட்டை பெறக்கூடிய ஒரு மேன்மையை நிலையை அடையக்கூடிய ஒரு சிறந்த நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசி வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் சிந்தனை, ஆழ்ந்த சிந்தனை, இந்த விஷயத்தை செய்யலாமா வேணாமா, செய்தால் நன்மையாக தீமையாக நீங்கள் சிந்திக்கக்கூடிய ஒரு சிந்தனை மிகுந்த நாளாக என்று அமையப்போகுது. உள்ள நாள் பூரா சிந்திக்காதீங்க, சிந்தித்து கண்டிப்பாக செயல்பட வேண்டும். அந்த சிந்தனைக்கும் சிந்தனைக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் வேணாலும் எது செய்வார்ந்தாலும் யோசித்து சிந்தித்து உடனே முடிவெடுத்து சிறந்தது என்று நீங்கள் ஒரு சிந்தனை மிகுந்த நாளாக உங்களுக்கு என்று அமைகிறது. துலாம் ராசி அமைக்கிறது பார்த்தோன்னா கொஞ்சம் சலனம் மிகுந்த நாள். செய்யலாமா வேணாமா, போகலாமா வேணாமா, அப்படி யார் என்ன நினைப்பாங்க எது நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சலனத்தோடு இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. அந்த சலனத்தோடு செய்கின்ற வேலைகள் பணிகள் தேவையா தேவையா யோசித்து செய்யுங்க. சலனப்பட்டு சில தேவையில்லாத விஷயங்களை மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு சிறப்பு. விருச்சிக ராசி அப்படின்னு பார்த்தோன்னா கொஞ்சம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஆர்வம் அதிகம் இருக்க போகுது. எல்லா விஷயங்களும் பேச்சுக்களில், செயல்களில், பணிகளில் எல்லாம் ஒரு ஆர்வம், ஸ்பீடு, வேகம் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஆர்வம் மிகுந்த உத்வேகம் மிகுந்த நாளாக அமையும். இந்த ஆர்வத்தை பயன்படுத்தி உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய பிஸ்னஸையும் உங்கள் கல்வியும் ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டு போங்க என்ற ஒரு நல்ல ஆர்வம் மிகுந்த நாளாக அமைகிறது உங்களுக்கு. தனுசு ராசி வந்து பார்த்தா கொஞ்சம் மனதுக்கும் உடலுக்கும் சுகம் நிறைந்த நாளாக அமைகிறது உங்களுக்கு. ஆனால் அந்த சுகத்தாலேயே பரவாயில்ல, சில பிரச்சனை நம்ம சால்வ் பண்ணுறோம் அப்படின்னு கொஞ்சம் நிம்மதியும் மனத்துக்கு ஒரு சுகத்தையும் கொடுக்கக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. மகராசி என்று பார்த்தா உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் நலம் நிறைந்த நாளாக அமைகிறது உங்களுக்கு. உடல்நலம் சார்ந்த, உறவினர் சார்ந்த, கணவன் மனைவி குழந்தைகள் சார்ந்த அனைவருக்கும் ஒரு ஒரு மனநலம் உடல்நலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமைகிறது உங்களுக்கு. இரண்டில் வந்து சனி பகவான் இருந்தால் ஏழரை சனி ஆரம்ப கட்ட காலங்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு. கும்பராசி அன்புக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லா விஷயம் கொஞ்சம் நல்ல ஒரு பிரயாசப்பட்டு ரொம்ப ஒரு ஆர்வமாக சில விஷயங்களை செய்ய போகிறீங்க. நீங்கள் செய்யுங்க. ஒன்றில் வந்து சனி பகவான் இருக்கார். சனி பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றார். கொஞ்சம் கவனமாக செய்வது சிறப்பு உங்களுக்கு. அடுத்து மீனராசி அன்புக்கு பார்த்தா அந்த உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் நல்ல ஒரு கீர்த்தியும் புகழும் ஓங்கக்கூடிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. உங்களுக்கு 12 சனி பகவானுக்கு ஏழரை சனியுடைய இறுதி கட்ட காலங்கள் என்பதால் உங்களுக்கு சனியுடைய பூரண ஆசையும் பலனும் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. செய்கின்ற அனைத்து விஷயங்களும் ஒரு கீர்த்தியும் புகழும் உயரக்கூடிய ஒரு அற்புத நாளாக வந்து உங்களுக்கு அமைகிறது. அனைத்து ராசி அன்புக்கும் ஒரு இனிய நாளாக அமைய ஆண்டு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.